Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளா செய்யக்கூடிய ஒரு தக்காளி குழம்பும் அப்பள கூட்டும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சில நேரங்கள்ல நம்ம வீட்டுல காய்கறிகள் எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த தக்காளி குழம்பும் இந்த கூட்டும் நீங்க ட்ரை பண்ணுங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தேங்காய், ஒரு ரெண்டு பத்த தேங்காவை நல்லா பொடிசா கட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, இது ரெண்டையும் கொஞ்சம் நைஸா கட் பண்ணி வச்சிருக்கேன். பூண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பூண்டை கட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், அதே மாதிரி ஒரு ரெண்டு தக்காளி வந்து அரைக்கிறதுக்கு தேங்காய் கூட சேர்த்து அரைக்க போறேன். ஸோ அதனாலதான் தனித்தனியாக நான் பிரிச்சு வச்சிருக்கேன். இப்போ ஒரு கடாயில தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். முடிஞ்சா நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நார்மலா நீங்க யூஸ் பண்ற ஆயிலே நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுல கொஞ்சமா கடுகு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு வெந்தயம், ஜீரகம் இதெல்லாமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த ஒரு வெங்காயமும் பூண்டையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்க போறோம். ஸோ மித்த வெங்காயம், தக்காளி, அப்புறம் தேங்காய் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி கப்ல சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான மசால் பொடி எல்லாமே நம்ம இப்போ சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு இது எல்லாமே நல்லா வணங்கி வந்துருச்சு. அந்த கலர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த டைம்ல நம்ம இதுல மிளகாத்தூள், மஞ்சள் தூள் எல்லாமே சேர்க்க போறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ப கொஞ்சம் கூட்டி குறைச்சி தேவைப்படுறவங்க சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். அதே மாதிரி இந்த குழம்புக்கு கொஞ்சமா சாம்பார் பொடி போட்டீங்கன்னா இன்னுமே ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதுவுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சாம்பார் தூள் போடுறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழம்போட டேஸ்ட்டை வந்து கண்டிப்பாக எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு கூட்டி கொடுக்கும். ஸோ அதனால மிஸ் பண்ணாமல் சாம்பார் பொடி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசால் பொடியோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, வெங்காயம், தக்காளி, தேங்காய் இந்த மூணையுமே சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்டாக அரைச்சி வச்சிருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலா கூடயே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த குழம்புக்கு நம்ம புளி எதுவுமே ஊற்ற வேண்டாம். ஆல்ரெடி நம்ம தக்காளி எல்லாமே நம்ம அரைச்சி சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால புளி எதுவுமே தேவை கிடையாது. ஸோ இப்போ இந்த மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் கூட சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். ஸோ அதனால நல்லா பச்சை வாசனை நம்ம அரைச்சி ஊற்றிருக்கோம் இல்லையா, தேங்காய் தக்காளி எல்லாமே அரைச்சி ஊற்றிருக்கோம் இல்லையா, அதோட பச்சை வாசனை போகணும். ஸோ அதனால நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்க. நான் மறுபடியுமே நான் வந்து மூடி போட்டு வச்சிடுறேன். மேலே வந்து லைட்டா எண்ணெய் பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு நம்ம வந்து கொதிக்க வச்சோம் அப்படின்னா தான் அந்த தக்காளி குழம்போட டேஸ்ட் வந்து கண்டிப்பா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஸோ அதனால இதுக்கு மேலே வந்து இப்போ கொஞ்சமா மல்லி இலை ஏதாவது சேர்க்கறதா இருந்தாலும் இந்த டைம்ல நீங்க வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்தா அதையுமே இந்த டைம்ல சேர்த்துருங்க. உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிட்டு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு மறுபடியும் நல்லா மூடி போட்டுட்டு சிம்ல வச்சிருங்க. அதிகமாக ஃபாஸ்டா வச்சிங்க அப்படின்னா குழம்பெல்லாம் வத்தி போயிடும். ஸோ அதனால சிம்ல வச்சிருங்க. எப்பயுமே குழம்பு செய்யும் போது கொஞ்சம் சிம் பண்ணி வச்சுட்டு நம்ம குழம்பு வச்சோம் அப்படின்னா அந்த குழம்போட டேஸ்ட் வந்து கண்டிப்பா நல்லா இருக்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மேலே வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. அவ்வளவுதான், சூப்பரான டேஸ்டான தக்காளி குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. வீட்டுல காய்கறி இல்லை அப்படின்னா இந்த குழம்பை நம்ம செஞ்சுக்கலாம். இந்த தக்காளி குழம்பு சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை எல்லாத்துக்குமே நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ அப்பள கூட்டு அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நல்ல ஒரு கப் அளவுக்கு கடலப்பருப்பை நல்லா வேக வச்சிருக்கேன். அதுக்காக ரொம்ப கொலையெல்லாம் வேக வைக்க கூடாது. இப்போ இதுல தக்காளி, வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், இவ்வளவுதான் இதுக்கு தேவையான பொருட்கள்னு பாத்தீங்கன்னா. அப்புறம் இது வந்து தாளிக்கிறதுக்காக கடுகு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன், ஒரே ஒரு வரமிளகா, அது போக அப்பளம். ஏன்னா அப்பள கூட்டுக்கு அப்பளம் இல்லாம எப்படி, அதனால அப்பளம் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பாத்திரத்துல எண்ணெய் ஊத்திக்கோங்க. அதுல கொஞ்சமா கடுகு, சோம்பு எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வர டைம்ல ஒரே ஒரு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இது கூட நம்ம வெங்காயம் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, ஒரே ஒரு வெங்காயம். அதே மாதிரி தான் பச்சை மிளகாவும் பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு பச்சை மிளகா தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து மிளகாய் தூளும் சேர்க்க போறோம், அதனால நிறைய காரம் ஆயிரும் இல்லையா, அதனால ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரே ஒரு காஞ்ச மிளகா மட்டும்தான் சேர்த்திருக்கேன். ஸோ உங்களோட காரத்துக்கு ஏற்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சின்னதா இருந்தா ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளியா இருந்தா ஒரே ஒரு தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது ஓரளவுக்கு நல்லா வதங்கும் போது ஒரு நாலஞ்சு பூண்டு பல் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா நசுக்கிட்டு இந்த டைம்ல நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ நான் ஃபர்ஸ்ட் வந்து நான் காமிக்க மறந்துட்டேன், அதனால ஒரு நாலஞ்சு பூண்டு பல்லு வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கடலப்பருப்பு இதெல்லாம் சேர்க்கிறோம் இல்லையா, அதனால வயிறு அப்செட் ஆகக்கூடாது. அதே மாதிரி டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லாவும் இருக்கும் பூண்டு சேர்க்கும் போது. ஸோ அதனால உங்களுக்கு நாலஞ்சு பல்லு மட்டும் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா இன்னும் கூட ஒரு ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். இப்போ வந்து நல்லா மசீர அளவுக்கு இது வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த டைம்ல நம்ம மஞ்சள் தூள் மிளகாத்தூள் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துருங்க. இந்த மாதிரி எண்ணெயிலேயே சேர்த்துட்டு நல்லா வதக்கிருங்க. அதையும் கொஞ்சம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மஞ்சள் தூள் மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம வேக வச்ச கடலப்பருப்பையும் அந்த தண்ணியோடய கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து அப்பளத்தை நம்ம இன்னும் பொரிச்சு எல்லாம் போட போறோம் இல்லையா, அதனால கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு அப்படின்னா தான் நல்லா இருக்கும். ஸோ அதனால கொஞ்சமா தண்ணி வேணும்னா நீங்க வந்து இந்த டைம்ல ஊத்திக்கோங்க. இப்போ நான் மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் தேவைப்படும் போது நான் ஊத்திக்குவேன். ஃபர்ஸ்ட் அந்த எண்ணெயிலே இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்க விடணும் அப்படிங்கிறதுக்காக வெறும் அந்த இருந்தது மட்டும் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிட்டு நான் இப்போ சொன்ன இல்லையா, கொஞ்சமா தண்ணி வந்து நான் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து நல்லா கொதிக்கணும். ஏன்னா அந்த மசாலா வந்து அந்த பருப்போட சேரணும் இல்லையா, அதனால இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும். இது மறுபடியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேல நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டி போயிருச்சு பாருங்க. இந்த மாதிரி டைம் வரும்போது தான் நம்ம அப்பளத்தை வந்து நல்லா பொரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி இந்த உளுந்து அப்பளம்னு இருக்கு இல்லையா, அந்த அப்பளம் தான் இந்த மாதிரி கூட்டுக்கு போட்டால் நல்லா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த விரல்ல மாட்டுற மாதிரியான சின்ன சின்ன அப்பளங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அது கூட நீங்க வந்து போட்டுக்கலாம். இப்போ கூட்டு வந்து ரெடி ஆயிருச்சு. பொரிச்சு வச்ச அப்பளத்தை அப்படியே வந்து உள்ள நொறுக்கி போட்டுருங்க. அந்த தண்ணி எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து அந்த அப்பளத்தை நொறுக்கி உள்ள போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ அது அப்படியே வந்து ஊறி போயிடும். அதே மாதிரி உடனே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து அப்பள கூட்டும் ரெடி ஆயிருச்சு. வீட்டில் காய்கறிகள் இல்லாத சமயத்துல இந்த தக்காளி குழம்பும் அப்பள கூட்டும் உங்களுக்கு கண்டிப்பா கை கொடுக்கும். லாஸ்டா ஃபைனல் டச்சா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி இலையை நல்லா பொடிசா சாப் பண்ணிட்டு அதையும் மேலே தூவி விடுங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா வாசனையோட உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்மளோட revas world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. புதுசா பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளோட revas world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வேற ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். பாய். Thanks for வாட்சிங்.